இந்திய ஜவுளி சங்கம் தென்னிந்திய பிரிவு சார்பில் கோவையில் 78வது அகில இந்திய ஜவுளி மாநாடு துவக்கம். சிறந்த இரண்டு ஜவுளி தொழில் முனைவோருக்கு LMW தலைவர் கரங்களால் விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. இந்திய ஜவுளி சங்கம் சார்பில் 78வது அகில இந்திய ஜவுளி மாநாடு கோவையில் உள்ள லீ மெரிடியன் ஹோட்டலில் வெள்ளிக்கிழமை தொடங்கியது. உலகளாவிய ஜவுளிகள் வாய்ப்புகளை வெளிப்படுத்துதல் என்ற கருப்பொருளில் 2 நாட்களுக்கு இந்த மாநாடு நடைபெறுகின்றது. American Association of Textiles Chemist and Colourist உடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கருத்தரங்கில் தொழில்துறை எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து பல முக்கிய அறிவு பகிர்வு அமர்வுகள் மற்றும் விவாதங்கள் இடம்பெறுகின்றன. LMW நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரான சஞ்சய் ஜெயவர்த்தனவேலு அவர்கள் மாநாட்டின் தொடக்க விழாவில் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். நாடு முழுவதும் இருந்து 600க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த முக்கியமான ஜவுளி தொழில் மாநாட்டில் கலந்து கொண்டனர். இந்திய ஜவுளி சங்கம் தலைவர் இ. சத்யநாராயணா வரவேற்புரை வழங்கினார். இந்திய ஜவுளி சங்கத்தின் தேசிய தலைவர் TL Patel ஜவுளித்துறைக்கு இந்த சங்கத்தின் பங்களிப்பு குறித்து பேசினார். மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் கே. ராமலிங்கம் இதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். அந்த நிகழ்வில் இந்திய ஜவுளி சங்கத்தின் அடுத்த தலைவர் விஜ் அவர்களும் பங்கேற்றனர். பிரீமியர் மில்ஸ் நிர்வாக இயக்குநர் டாக்டர் KV Srinivasan சிறப்பு உரை வழங்கினார். ஜவுளித்துறையில் மூலப்பொருட்கள் தன்னிறைவு பெற்ற நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக உள்ளது. இருப்பினும் பருத்தி உற்பத்தியில் மகசூல் குறைந்ததால் இந்த சாதக நிலையை இந்தியா மெதுவாக இழந்து வருகிறது என கூறினார். எனவே விதைகள் மேம்பாடு, உற்பத்தி திறன் அதிகரிப்பு மற்றும் விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல் ஆகியவற்றை அரசாங்கம் ஆதரவளிக்க வேண்டும். இதுவே இப்போதைய அத்தியாவசிய தேவையாகும் என்றும் ஜவுளி தொழில் உற்பத்தி துறைக்கு அரசாங்கம் இந்த வகையில் உதவ முடியும் என்று அவர் கருத்து தெரிவித்தார். இந்த நிகழ்வில் LMW தலைவர் சஞ்சய் ஜெயவர்த்தனவேலு அவர்களின் கரங்களால் பள்ளிபாளையம் பல்லவா குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் துரை பழனிசாமி மற்றும் தேனி LS mills limited தலைவர் எஸ். மணிவண்ணன் ஆகியோருக்கு தொழில்சார் சிறப்பு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். KM knitwear நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் KM Subramaniam மாநாட்டின் மலரை வெளியிட்டார். அதன் முதல் பிரதியை சுலோச்சனா காட்டன் ஸ்பின்னிங் மில்ஸ் நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணகுமார் பெற்றுக்கொண்டார். சிட்ரா நிர்வாக குழுவின் துணைத் தலைவர் டி. ராஜ்குமார் தனது உரையில் ஜவுளித்துறைக்கு மத்திய அரசு அளித்த ஆதரவை எடுத்துரைத்தார். இத்தகைய சீர்திருத்தங்களால் வரும் ஆண்டுகளில் இந்தியா ஜவுளித் தொழில் தொடர்ந்து சவால்களை எதிர்த்து போராடும் வலுவான திறனையும் போட்டித்தன்மையும் வெளிப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன் என்று.